Welcome to Kanakaraj Real Estate. நான் உங்கள் கனகராஜ் பேசுகிறேங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து நோட்டிஃபிகேஷன் வந்துட்டுருக்குங்க. இன்றைக்கி 1 ஏக்கர் தென்னந்தோப்புன்னு விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. அந்த வீடியோ தான் பார்க்குறேங்க. இந்த தோப்பு தானுங்க, தார் ரோடு பேஸ்லேயே இருக்குதுங்க. தார் ரோடு பேஸ் 1 ஏக்கர் தோப்புக்கு வந்து 200 அடி இருக்குதுங்க. சமசதுரமாக இருக்குதுங்க. பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குதுங்க. இந்த பூமி வந்து பிஏபி வாய்க்கால் பாசனம் இருக்குது. பிஏபி வாய்க்கால் ஒட்டி வந்துருதுங்க. இது வாய்க்காலுங்க. இதில் வந்து இபி ஃப்ரீ சர்வீஸுங்க. கிணறு, போரு எல்லாமே இருக்குதுங்க. இந்த போர் தானுங்க. இது வந்து நம்மளுக்கு தனி போருங்க. மரம் வந்து உங்களுக்கு 80 மரம் இருக்குதுங்க. ஒரு ஏக்கராக்கு வந்து 80 மரம் இருக்குதுங்க. எல்லாமே நாட்டு மரம் தானுங்க. நல்லா காப்பில் இருக்குதுங்க மரங்க. இந்த வெள்ளை அடிச்சுக்கிற ஃபுல்லாக வந்துருங்க தென்னை மரங்க. இந்த பூமிக்கு பக்கத்துலேயும் சுற்றியுமே தென்னந்தோப்பு தானுங்க. தென்னந்தோப்பு வீடுகள்லாம் இருக்குதுங்க. ஊரெல்லாம் பக்கத்தில் இருக்குதுங்க. மரம் வந்து உங்களுக்கு கரெக்டாக 25 அடிக்கு 25 அடி கேப்பில் வச்சுருக்குறாங்க. தென்னை மரம் வந்து அந்த மாதிரி வச்சா தான் நல்லா காப்பு இருக்குங்க மரங்க. ஒரே மாதிரி நீட்டாக இருக்குதுங்க. இந்த பூமி பார்த்திங்கன்னா உங்களுக்கு மெயின் ரோட்லேருந்து ஒரு அரை கிலோமீட்டர்லேயே இருக்குதுங்க. உங்களுக்கு இன்வெஸ்ட்மெண்ட் பர்பஸ்ஸு தென்னந்தோப்பு, ஃபார்ம் ஹவுஸ் எல்லாத்துக்குமே சூட் ஆகுங்க. நல்லா மெயின்டைன் பண்ண ஒரு ஏக்கருக்கு 2000 காய் வருங்க. 45 நாளைக்கு ஒருக்காங்க. இது மெயின் ரோடுக்கு பக்கத்தில் இருக்கிறங்காட்டி வந்து இது மல்டி பர்பஸ் லேண்டுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக தென்னந்தோப்பு வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாங்க. நீங்கள் வாங்குறதுக்கு ஒரு உங்களுக்கு நிலையான வருமானம் வந்துட்டுருக்குங்க இந்த தென்னந்தோப்புலைங்க. ரவுண்டெல்லாம் பாருங்க, பெருசாக கட்டிக்கிறாங்க பாருங்க. நல்லா தண்ணி சோர்ஸ் இருந்தால் மட்டும்தான் பெரிய ரவுண்டு கட்டுவாங்க. பெரிய அட்வான்டேஜ் வந்து உங்களுக்கு நாட்டு மரங்க. வறட்சிக்கெல்லாம் நல்லா தாங்குங்க. எந்த நோயும் பெருசாக அட்டாக் பண்ணாதுங்க.
இது வந்து கோயம்புத்தூர் மாவட்டம் சூலூர் தாலுக்காவில் இருக்குதுங்க இந்த ப்ராப்பர்ட்டிங்க. பல்லடம்லேருந்து உடுமலைப்பேட்டை போகிற வழியில் ஜல்லிவெட்டி ஏரியாவில் இருக்குதுங்க. பல்லடம் உடுமலை மெயின் ரோட்லேருந்து அரை கிலோமீட்டர்லேயே தார் ரோடு பேஸ் வருங்க. இதோட ரேட் பார்த்தீங்கன்னா 1.30 சொல்கிறாங்க, குறைச்சி பேசிக்கலாங்க. மெயின் ரோடு பக்கத்தில் லேண்டு வாங்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு நல்ல சாய்ஸுங்க. ஒரு ஏக்கர் தோப்பு நிறைய கேட்டிருந்தீங்க. நீங்கள் ஐடியா இருந்தால் என் நம்பர் கால் பண்ணிவிட்டு வாங்க, பார்த்துடலாங்க. என் நம்பர் நோட் பண்ணிக்கிங்க, 9442605963. நன்றி, வணக்கம்.